ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் நேற்று ஒரு பயங்கரமான குழப்பம் நிலவுச்சு. அதாவது நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், இது போல் விசாலாட்சி அம்மாவுக்கு குணசேகரன் தான் விஷத்தை ஊற்றி விட்டாருன்னு சொல்லி நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. நம்ம விசாலாட்சி அம்மாவே விருப்பப்பட்டு தான் அந்த விஷத்தை குடிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம குணசேகரன் வந்து கோயிலில் நடந்த அந்த அவமானத்துக்கு பிறகு மனசு உடஞ்சி வீட்டுக்கு வராரு. என்னதான் நம்ம 1000 கொலையை பண்ணியிருந்தாலும், தப்பு தண்டா பண்ணியிருந்தாலும், முரட்டுத்தனமாக இருந்தாலும், பப்ளிக்கில் எத்தனை பேர் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி குணசேகரன் வந்து வீட்டுக்கு வரும்பொழுதே மனசு உடஞ்சி போய் வந்தார். அதனால் அவரால் அந்த அசிங்கத்தை தாங்கிக்க முடியல. ரூமுக்கு போயிட்டு விஷத்தை குடிக்க போனார். அந்த சூழ்நிலையில் விசாலாட்சி அம்மா அங்கே வந்தாங்க. அவங்க வந்து என்னப்பா பண்ணுற, என்ன குடிக்க போகிறேன்னு சொல்லும் பொழுது, விஷம் குடிக்க போகிறோமான்னு சொல்லும் பொழுது விசாலாட்சி அம்மா துடிச்சு போகிறாங்க. ஏம்பா நீ ஏம்பா விஷம் குடிக்கணும், அதுக்கு பதில் நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விசாலாட்சி அம்மா அந்த விஷத்தை குடிக்க போனாங்க. இருந்தாலும் குணசேகரன் முடிஞ்ச அளவுக்கு தடுத்து பார்த்தாரு. அவங்க விஷத்தை குடிச்சிட்டாங்க. ஏன்னா நான் விஷத்தை குடிச்சு சந்தோஷம் சாவரம்பா, நீ வந்து வாழ வேண்டிய பையன், நம்ம குடும்பத்துக்கு நீ தான் ஆணி வேறு, நீ செத்து போயிட்டுனா நம்ம குடும்பம் என்ன ஆகுறது, என் மருமகள் என்ன ஆகுறதுன்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்ண பார்த்துட்டாங்க. குணசேகரன் என்னதான் வந்து முரட்டுத்தனம் வாய்ந்த ஆளாக இருந்தாலும், ஆணாதிக்கம் பிடித்த ஆளாக இருந்தாலும், அந்த குடும்பத்துக்காக ஆரம்பத்தில் அவர் நாயா பையா உழைச்சிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாலுமே குணசேகரன் இந்த அளவுக்கு கர்வமாக இருக்கிறதுக்கு காரணம் அவர் சுயமாக உழைச்சி சம்பாதிச்சாரு அப்படிங்கிற அந்த கர்வம் வந்து ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லி நல்லாவே தெரியுது. இருந்தாலும் குடும்பத்துக்காக ஒரு சில இடத்துல குணசேகரன் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். ஆனால் குணசேகரன் விடாபடியா நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற அந்த குணத்தை வச்சிருக்கிறதால தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்கு. தனக்கு வாக்கப்பட்ட ஈஸ்வரியிலிருந்து, தனக்கு பிறந்த தர்ஷனிலிருந்து, தம்பி பொண்டாட்டியில் இருக்கக்கூடிய நந்தினி, ரேணுகா, ஜனனி எல்லாருமே நீங்கள் பொம்பளையாக பிறந்துட்டீங்க, இந்த வீட்டில் ஆம்பளைங்க நாங்கள் சொல்கிறது தான் சட்டம், நாங்கள் என்ன சொல்கிறோமோ நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணணும், நீங்கள் வெளியே போயிட்டுலாம் சுதந்திரமாக செயல்பட முடியாது, வீட்டில் வந்து அடுப்படியில் ஆம்பளைங்களுக்கு நல்லது பொழுது சமைச்சு கொடுங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கங்கன்னு சொல்லி அவர் அந்த ரீதியிலே இருக்கிறதால வீட்டு பெண்களுக்கு பயங்கர கடுப்பு. அதனால தான் இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. நாங்களும் படிச்சிருக்கோம், எங்கள் அப்பா அம்மாவும் எங்களை பொம்பளை புள்ளன்னு பார்க்காம சரிசமமாக உரிமையை கொடுத்து படிக்க வச்சிருக்காங்க. நாங்கள் டிகிரி முடிச்சிருக்கோம். டிகிரி முடிச்ச நாங்கள் உங்கள் வீட்டு மருமகளாக வந்தால் உங்கள் கிச்சனில் டிகிரி காஃபி போட தான் வந்திருக்கோமா, உங்களுக்கு சமைச்சு கொடுக்க தான் வந்திருக்கோமா? இங்கே பாருங்கள், புருஷன் பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்கறது பொண்டாட்டி கடமை, எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம். அதே சமயத்தில் நாங்கள் படித்த படிப்புக்கு தானே வேலையை வாங்கி நாங்கள் வந்து எங்கள் கேரியரை நாங்கள் ரன் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க விடாபடியாக இருந்தாங்க. ஆனால் குணசேகரன் அதெல்லாம் முடியாது, நீ என்ன தான் படித்து பெரிய ஆளாக இருந்தாலும் என் வீட்டுக்கு வந்துட்டுனா நீ அடுப்படியில் தான் கிடக்கணும்னு சொல்லி அடக்கி வச்சாரு. இருந்தாலும் அந்த வீட்டு பெண்கள் ஆரம்பத்திலிருந்து எதிர்நீச்சல் போட்டு இப்போ வெளியே போயிட்டாங்க. வெளியே போன மருமகள் மறுபடியும் வீட்டுக்கு வரணும், தன்னுடைய பேரன் தர்ஷன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாதான் அதுக்கு உண்டான தோஷமெல்லாம் கழியும்னு சொல்லி ஜோசியக்காரர் சொன்னதை கேட்டு விசாலாட்சம்மா பயங்கரமாக போராடினாங்க. வீட்டு மருமகளை தேடி போயிட்டு அவங்க காலில் விழுந்து கெஞ்சினாங்க, தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்கடி, வந்து உங்க குடும்பத்தை பாருங்க, உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அவனுக்கு கல்யாணம் பண்ணோம்னா நீங்க ராமேஸ்வரம் போகணுமான்னு சொல்லும் பொழுது அங்க வந்து ஈஸ்வரி பயங்கரமா திட்டினாங்க.
இங்கே பாருங்க அத்தை, அவனுக்கு என்ன வயசாகுது, அவனுக்கு இப்போ கல்யாணமா, அதுவும் இல்லாமல் இன்னொரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்திட்டு இன்னொரு வசதி வாய்ப்பு உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். கிட்டத்தட்ட உங்கள் பையன் குணசேகரன் மாதிரி அவன் குணத்தை வச்சிருக்கான். அதனால் இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிட்டாங்க. இதனால வந்து விசாலாட்சம்மா மனசு ஒடிஞ்சு போய் தான் வீட்டுக்கு வந்தாங்க. தன்னுடைய அம்மா விசாலாட்சம்மா மருமகளை கூப்பிட போயிருக்காங்க, கண்டிப்பாக வந்து கையோட கூப்பிட்டு வந்துருவாங்க, எது நாடகம் போட்டு சீன் போட்டு கூப்பிட்டு வருவான்னு சொல்லி குணசேகரன் நினைச்சிருந்தாரு. ஆனால் அவங்க வரல. இவங்க இவ்வளவு விடாபடியா இருக்காங்கன்னு சொல்லி இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிச்ச மாதிரி தான் விஷம் குடிக்க போயிட்டு அந்த விஷத்தை வந்து விசாலாட்சம்மா பிடுங்கி குடிச்சாங்க. இப்போ விசாலாட்சம்மா சீரியஸாக கிடக்குறாங்க. இதை கேள்விப்பட்டு அந்த வீட்டு மருமகளெல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காவே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதை பார்த்து குணசேகரன் பெருமைப்படுறாரு. நம்ம போட்ட திட்டம் பயங்கரமாக வேலை செய்யுது, என்ன விஷத்தை நம்ம குடிக்க இருந்தோம், ஆனால் நம்ம அம்மா பிடுங்கி குடிச்சிட்டாங்க, சரி அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம பார்த்துக்கலாம், அவங்க கண் முழிச்ச போது இந்த வீட்டு மருமகளெல்லாம் இங்கே இருப்பாங்கன்னு சொல்லி அவர் திட்டம் போட்டாரு. அதே போல இப்போ அந்த வீட்டு மருமகள் 4 பேரும் தன்னாலேயே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்ன நடக்கும்னா, கண்டிப்பாக விசாலாட்சம்மாவுக்கு உயிருக்கு ஒன்றும் ஆபத்து வராது. அவங்க கண்ணு முழிச்சுக்குவாங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க உடம்ப சரியாக்கிக்குவாங்க. இருந்தாலும் தன்னுடைய மருமகள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இங்கே பாருங்கடி, நீங்கள் இனிமே என் பேச்சை மீறி வெளியே போகக்கூடாது, புரியுதா? நீங்கள் மறுபடியும் வெளியே போனீங்கன்னா நான் மறுபடியும் ஏதாவது பண்ணிக்குவேன், புரியுதான்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. மரியாதையாக ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து உன் பையன் தர்ஷன் கல்யாணத்தை சந்தோஷம் நடத்தி வைங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு செக் வைப்பாங்க. இதெல்லாம் மீறி அந்த வீட்டு பெண்கள் எப்படி செயல்பட போறாங்க அப்படிங்கிறதான் இப்போ கதையோட மிகப்பெரிய திருப்புமுனை அமைய போகுது. கண்டிப்பா எதிர்நீச்சல் குடும்பத்தில் இனிமே பயங்கர ஃபைட் இருக்கும். குணசேகரனா நானா அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டு பெண்களை எதிர்த்து நிற்பாங்க. குணசேகரனுக்கு ஆதரவா அவங்க தம்பிகள் நிற்க போறாங்க. கதிர், ஞானம், சக்தி 3 பேருமே இங்க பாரு, எங்க அண்ணன் வந்து கெட்டவர் தான், அவர் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அவர் அழியட்டுன்னு சொல்லி நீங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம், அவர் தோக்கக்கூடாது, அவர் திருந்தணும், அவ்வளவுதான். இப்ப திருந்தி இருக்காரு, நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி சக்தி சொல்றதை பார்த்து உண்மையிலுமே நம்ம ஜனனிலாம் மிரண்டு போக போறாங்க. சக்தி இந்த அளவுக்கு அண்ணன் பைத்தியம் மாறிட்டாருன்னு சொல்லி எல்லாருமே ஆடி போக போறாங்க. குணசேகரன் பயங்கரமான பிளான் போட்டிருக்காரு. என் தம்பிகளை வச்சு உங்களை அடக்கி இந்த கல்யாணத்தை நடத்துறேன்னா இல்லையா பாருன்னு சொல்லி திட்டம் போட்டிருக்காரு. குணசேகரன் நினைச்சது சாதிப்பாரா இல்ல அந்த வீட்டு பெண்கள் வந்து சாதிப்பாங்களான்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள், என்னென்ன திருப்புமுனைகள் நடக்கும்னு சொல்லி நீங்க உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் கொண்டிருக்கும். மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.